அன்று கௌரிக்கு திருமண நாள். வீடு முழுவதும் கலகலப்பும் கொண்டாட்டமும் நிரம்பி வழிந்தன. அவள் தந்தை தன் வாழ்நாள் சேமிப்பை கொட்டி ஏற்பாடுகளை ஊரே வியக்கும்படி செய்து கொண்டிருந்தார். தான் ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள் என்றாலும் கௌரியின் தந்தை எப்படியோ போராடி அவளை BA பட்டப்படிப்பு வரை படிக்க வைத்திருந்தார். அந்த கிராமத்தில் இது ஒரு அபூர்வம். அங்கு பெண்களுக்கு சீக்கிரமே திருமணம் முடித்து விடுவது வழக்கம். அப்பா, நீங்க கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்சீங்க. இந்த திருமணத்துக்கு பிறகு என் படிப்பு என்ன ஆகும் என்று கௌரி ஒரு முறை கேட்டபோது அவள் தந்தை பாசமாக அவளது தலையை தொட்டு, கௌரி, நம்ம கிராமத்துல பொண்ணுனா படிப்பு அவ்வளவுதான். ஆனால் உன் கணவர் அரவிந்த் ஒரு பெரிய குடும்பம். நீ அங்க போனதும் உன் விருப்பங்களை அவரே பூர்த்தி செய்வார். நீ சந்தோஷமா இருந்தா போதுமா என்றார். கௌரி மனதில் ஆயிரம் கனவுகள். திருமணத்திற்கு முன் மனம் போல் எதையும் செய்ய முடியாத ஏக்கம் அவளுக்கு இருந்தது. திருமணத்திற்கு பிறகு என் கணவர் அரவிந்தாவது என் ஆசைகளை நிறைவேற்றுவாரா, என் உணர்வுகளை புரிந்து கொள்வாரா என்று எண்ணியபடி அந்த நாளை எதிர்நோக்கினாள். மனம் நோகும் எதிர்பார்ப்புகள். திருமண ஏற்பாடுகள் ஒரு புறம் விறுவிறுப்பாக நடக்க அரவிந்தின் குடும்பத்தினர் சீதன பேச்சுகளால் கௌரியின் தந்தையை சோர்வடைய செய்தனர். மாப்பிள்ளை வீட்டார்கள், ஐயா, எங்கள் வீட்டு மாப்பிள்ளைக்கு இந்த சால்வை கொஞ்சம் மலிவானதாக இருக்கிறதே, இன்னும் விலை உயர்ந்ததை பார்த்திருக்கலாம் அல்லவா? உங்கள் பெண் கௌரிக்கு நகைகள் இன்னும் கொஞ்சம் கனமாக போட்டிருக்கலாமே, நாங்கள் பெரிய இடத்து சம்மந்திகள் என்றனர். இப்படி சீதன பொருட்கள் ஒவ்வொன்றிலும் குறை சொல்லிக்கொண்டே இருந்தனர். கௌரி தன் தந்தையிடம், அப்பா, இவர்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் போதாது, எதையாவது குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், தயவு செய்து எதையும் கொடுக்காதீர்கள் என்றாள் ஆதங்கத்துடன். தந்தையோ பெருமூச்சு விட்டு, கௌரி, அவர்கள் பெரிய இடத்துக்காரர்கள், பணம் படைத்தவர்கள், கொஞ்சம் வளைந்து தான் போக வேண்டும். அப்போதுதான் உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். கல்யாணம் முடித்து நீ அந்த வீட்டு மருமகளான பிறகு உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார்கள் என்று சமாதானப்படுத்தினார். கௌரிக்கு அவர் வார்த்தைகள் சில சமயம் ஆறுதலாகவும் பல சமயம் குழப்பமாகவும் இருந்தன. நான் ஒரு நல்ல வாழ்க்கையை பெற என் அப்பாவின் தியாகம் இத்தனை அவமானங்களை தாங்க வேண்டுமா என்று மனம் கிடந்து தவித்தது. இதுவரை அரவிந்தை அவள் நேரில் பார்த்ததில்லை. திருமணத்திற்கு முன் மாப்பிள்ளை பெண் ஒருவரை ஒருவர் பார்க்கக்கூடாது என்ற கிராமத்து சம்பிரதாயத்தால் பெரியோர்களின் சம்மதத்தால் மட்டுமே இந்த திருமணம் உறுதியானது. அரவிந்தின் குடும்பத்தினர் கௌரியின் அழகை பார்த்தவுடன் முதல் பார்வையிலேயே சம்மதம் தெரிவித்து விட்டனர். நல்லபடியாக திருமணம் முடிந்தது. கௌரியின் புகுந்த வீடு இருக்கும் நகரம் தொலைவில் இருந்ததால் ரயில் நிலையத்துக்கு விடை பெற்று வந்தார்கள். கௌரிக்கு ஒரே துடிப்பு. தன் கணவன் அரவிந்தின் முகத்தை ஒரு முறையாவது பார்த்துவிட மாட்டோமா என்று மனம் ஏங்கியது. ஆனால் மாமியார் வீட்டு பெண்கள் அவளது முகத்தில் நீளமான முக்காடு போட்டிருந்தனர். சுற்றிலும் மாமியாரும் நாத்தனாரும் உறவு பெண்களும் அவரை சூழ்ந்திருக்க அரவிந்தின் அருகில் கூட அவளால் போக முடியவில்லை. இன்னும் சில மணி நேரம்தான். ரயிலில் ஏறியவுடன் அவர் என் அருகில் வந்து உட்காருவார். அப்போது என் முக்காட்டை மெதுவாக விலக்கி என்னை காண்பார் என்று கௌரி தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். அவளது மனம் பெருமிதத்தில் துள்ளியது. நான் இவ்வளவு அழகாக இருக்கிறேன். என்னை பார்த்தவுடன் அவர் நிச்சயம் என்னில் மயங்கி போவார், பாராட்டு மழையில் நனைப்பார் என்று வெட்கத்தில் முகம் சிவக்க கனவு கண்டாள். ரயில் நிலையத்துக்கு ரயில் வந்து நின்றது. முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டியில் அனைவரும் ஏறி அமர்ந்தனர். ஆனால் அங்கும் கூட மாமியாரும் நாத்தனாரும் கௌரியை பசை போல ஒட்டி கொண்டே இருந்தனர். மாமியார் அவர் அருகில் நெருங்கி அமர்ந்து, மருமகளே, உன் முகத்தை ஒரு முறை காட்டு பார்க்கலாம். என் அரவிந்துக்காக நான் கொண்டு வந்திருக்கும் பெண் எப்படி இருக்கிறாள் என்று நானும் பார்க்க வேண்டாமா என்று அதிகாரத்துடன் கேட்டார். கௌரி மெதுவாக தலையசைத்து தன் முக்காட்டை விலக்கினாள். ஆனால் தன் கண்களை தரையிலேயே வைத்திருந்தாள். ஆஹா, மகள் சந்திரனை போல இருக்கிறாள். நம் அரவிந்துக்கு அதிர்ஷ்டம் அடித்தது என்று உறவுக்கார பெண்கள் புகழ்ந்தனர். உடனே மாமியார் படக்கென, அதிர்ஷ்டம் இவளுக்கு தான் அடித்திருக்கிறது. என் அரவிந்த் இவளுக்கு கணவராக கிடைத்தது இவள் செய்த பாக்கியம். இவள் பாக்கியசாலி என்று இடைமறித்தார். பிறகு கௌரியின் கண்களை பார்த்து கடுமையான குரலில், பார் மருமகளே, என் அரவிந்தை நீ எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். அவன் பேச்சை கேள். அவன் சொல்வதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. உன் கடமை அவனது ஆசைகளை நிறைவேற்றுவதுதான். மேலும் வீட்டில் உள்ள எல்லா பொறுப்புகளையும் நன்றாக செய்ய வேண்டும். இங்கு புது பெண் நல்லினங்கள் எல்லாம் யாருக்கும் பிடிக்காது. மேலும் நக்கலாக நடந்து கொள்ளாதே. அவனை நீ சந்தோஷமாக பார்த்தால் அவனும் உன்னை பார்த்து கொள்வான். புரிந்ததா என்று மிரட்டல் தோணியில் கட்டளையிட்டார். கௌரி வார்த்தைகள் அற்று மௌனமாக தலையை மட்டும் அசைத்தாள். சிறிது நேரத்தில் மாமனாரும் ரயில் பெட்டிக்குள் வந்தார். சரி, எல்லாம் நல்லபடியாக முடிந்தது என்றார் மனைவியிடம். மாமியார் வீட்டுக்கு புறப்பட்டோம். அப்போது ரயில் பெட்டியில் புறப்பட்டோம். அப்போது சாதாரண இருக்கையே பதிவு செய்தோம்.
இதை கண்ட மாமியார், இது என்ன ரயில் பெட்டி, மிகவும் மலிவான பெட்டியாக இருக்கிறதே, இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்து இதைவிட நல்ல பெட்டியை முன்பதிவு செய்திருந்தால் என்ன குறைந்து போய்விடுமா? இவர்களை பார்த்தால் ஏதோ கஞ்சத்தனமாக செலவு செய்திருப்பார்கள் போல் இருக்கிறதே என்று சீதன பொருட்களை குறை சொன்னது போலவே ரயில் பெட்டியையும் குறை சொல்ல ஆரம்பித்தார். மாமனார், இப்போது ஏன் அதையெல்லாம் பேசுகிறாய், நடந்தது நடக்கட்டும் என்று சலித்து கொண்டார். மாமியாரோ விடாமல், நான் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவள், எங்களுடைய எந்த விஷயத்திலும் குறை இருக்கக்கூடாது. இப்போதுதான் துணிமணிகளை பிரித்து பார்க்க வேண்டும் என்று கௌரியின் பிறந்த வீட்டாரை பற்றிய குறைகளை தொடர்ந்தார். கௌரிக்கு புரிந்தது.
அரவிந்தின் முகத்தை காண போராடியவளுக்கு இனி அந்த வீட்டில்தான் தன் சுயத்தை இழந்து ஒரு முக்காட்டோடு வாழ வேண்டி இருக்குமோ என்ற பயம் பற்றி கொண்டது. கௌரியின் எதிர்காலம் எப்படி இருக்குமென நினைக்கிறீர்கள்? அவள் அரவிந்திடம் தன் மனக்குமுறலை தைரியமாக வெளிப்படுத்துவாளா, அல்லது மாமியாரின் கட்டளைகளுக்கு அடங்கி போவாளா? மாமியாரின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இதயத்தில் கூரிய ஈட்டி போல குத்தின. ஆனால் அவமானத்தின் கசப்பை விழுங்கி மௌனமானாள். அவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சிறிது நேரம் கழித்து மாமியார் விசாலாட்சி, ஐயோ, என் கால்கள் ரொம்பவும் வலிக்கிறதே, வா மருமகளே, நீ என் கால்களை பிடித்துவிடு. மருமகள் வந்ததன் பயனை நான் இப்போதாவது அனுபவிக்க வேண்டாமா என்று அதிகாரமாக சொல்லி உடனே தன் கால்களை கௌரியின் மடியில் வைத்தார். கௌரி அமைதியாக அவரது கால்களை பிடித்துவிட ஆரம்பித்தாள். விசாலாட்சி சௌகரியமாக சாய்ந்து கண்களை மூடினார். நான் என் கணவர் அரவிந்தை பற்றி கனவு கண்டு கொண்டிருந்தேன். ஆனால் இந்த ஆட்களோ என்னை ஒரு நிமிடம் கூட தனியாக விடவில்லையே என்று கௌரி மனதிற்குள் குமுறினாள். நேரம் அதிகாலை ஆகிவிட்டது. ஆனாலும் இவர்கள் பெட்டியை விட்டு வெளியே போகவில்லை. சரி, இதுதான் கூட்டு குடும்ப வாழ்க்கை என்றால் இதற்கெல்லாம் நான் பழகிக் கொள்ள வேண்டும் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். சிறிது நேரம் கழித்து மாமியார், போதும் உன் பணிவிடை, இனிமேல் என் மகனுக்கு சேவை செய்து என்று கூறிய பின், இந்த நகைகளை கவனமாக பார்த்துக்கொள், எதுவும் தொலைந்து போய்விடக்கூடாது என்று எச்சரித்துவிட்டு அந்த பெட்டியை விட்டு வெளியேறினார். மாமியார் சென்றதும் கௌரி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். நேரம் நள்ளிரவு ஆகியிருந்தது. அவள் மெதுவாக தன் முக்காட்டை நீக்கி விரிந்த ஜன்னலோரம் சென்று அமர்ந்தாள். வெளியே வீசிய குளிர்ந்த காற்றும் நிலவொளியில் குளித்த பசுமையான காட்சியும் அவளுக்கு ஒருவித நிம்மதியை கொடுத்தன.
ரயில் தன் வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த அழகை கண்டு களித்தபடி அவள் மெல்லிய குரலில் முணுமுணுத்து கொண்டிருந்தாள். இன்னும் ஏன் என் கணவன் அரவிந்த் வரவில்லை என்று அவள் எண்ணிய போது பெட்டியின் கதவில் காலடி சத்தம் கேட்டது. அவர் வந்துவிட்டார் என்று புரிந்து கொண்ட கௌரி உடனே சுதாரித்து நிமிர்ந்து அமர்ந்து முக்காட்டை தலையில் இழுத்து போர்த்தி கொண்டாள். அரவிந்த் உள்ளே வந்தார். அப்போது கௌரி தன் கணவரின் குரலை கேட்க ஆவலுடன் தலையை குனிந்திருந்தாள். அவர் தன்னுடன் பேசுவார் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் அரவிந்த் அவர் அருகில் வந்து அமைதியாக அமர்ந்தார்.
மெதுவாக அவர் கௌரியின் கழுத்தில் கை வைத்து அவள் கூந்தலை ஒதுக்கிவிட்டார். அந்த தொடுதலில் கௌரியின் உடல் முழுவதும் ஒரு சிலிர்ப்பு பரவியது. அவளது உடலில் பல வோல்ட் மின்சாரம் தாக்கியது போல உணர்ந்தாள். வெட்கத்தில் கண்களை மூடிக்கொண்டாள். என்ன இது, வந்தவுடனே ஆரம்பித்து விட்டாரே, கொஞ்சமாவது பேசி முகத்தை பார்ப்பார் என்று நினைத்தேன். இவருக்கு என் அழகால் பொறுக்க முடியவில்லையா என்று மனதிற்குள் நினைத்தாள். அரவிந்த் அவளை தன் பக்கம் திரும்பி அமர வைத்து தன் இரு கைகளால் அவளது முகத்தை ஏந்தி பார்த்தார். கௌரி மெல்லிய புன்னகையுடன் மெதுவாக தன் பார்வையை உயர்த்தி கணவரை நோக்கினாள். அரவிந்த் மிகவும் அழகாகவும் கம்பீரமாகவும் இருந்தார். அவளது கனவில் இருந்ததை விடவும் சிறந்த கணவரை தனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று மகிழ்ந்தாள். அவரது உடல் வாகு, அகன்ற மார்பு, வலுவான கைகள் அனைத்தும் அவளுக்குள் ஒரு தவிப்பை ஏற்படுத்தின. அடுத்த கணமே அரவிந்த் அவளுடன் நெருங்க ஆரம்பித்தார். அவர் அவளது நகைகள் ஒவ்வொன்றையும் கழட்டி
ஒரு துணியில் வைத்து ஓரமாக வைத்தார். பிறகு முதல் முறையாக ஒரு ஆணின் அணைப்பை தன் உடலில் உணர்ந்தாள் கௌரி. அந்த உணர்வு சொல்ல முடியாத மகிழ்ச்சியை கொடுத்தது. பின்பு அரவிந்த் அவளை தன்னுடன் அணைத்து கொள்ள ரயில் தன் வேகத்தை அதிகரித்தது. இருவரின் சுவாசமும் சூடாகி மோதிக்கொண்டது. அவரது அணைப்பில் கௌரி முழுமையாக நனைந்தாள். பல மணி நேரம் நீடித்த அந்த அன்பின் ஆட்டத்தில் அவள் உலகை மறந்து அவரில் லயித்தாள். உடல் முழுவதும் அவரது காதலால் நனைந்தன. காதலின் உச்சத்தை தொட்ட பின் இருவரும் களைப்பின் மிகுதியால் எப்போது தூங்கினார்கள் என்றே தெரியவில்லை. அதிகாலை நேரம். பெட்டிக்கு வெளியே லேசான சத்தம் கேட்டுக்கொண்டு விழித்தாள் கௌரி. கணவர் அரவிந்த் பெட்டியில் இல்லை. அவர் குளிக்கச் சென்றிருப்பார் என்று நினைத்தாள். உடனே சுதாரித்து தன் ஆடைகளை அணிந்து முக்காட்டை போர்த்தி கொண்டு அமர்ந்தாள். அதே சமயம் மாமியார் விசாலாட்சி, நாத்தனார் தாரணி, மாமனார் சேகர் ஆகியோர் அதிர்ச்சியுடனும் ஆத்திரத்துடனும் பெட்டிக்குள் நுழைந்தனர். ஏதோ ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தது போல தெரிந்தது. கௌரி பதற்றத்துடன் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாள். அவர்களும் ஆசீர்வதித்தனர். உடனே விசாலாட்சி, மருமகளே, உன் நகைகள் பத்திரமாக இருக்கின்றனவா என்று பதற்றத்துடன் கேட்டார். இதை கேட்டு அவள் திகைத்து போனாள். இப்போது அவளுடைய கழுத்தில் தாலியை தவிர வேறு எந்த நகையும் இல்லை. இரவில் அரவிந்த் எல்லாவற்றையும் கழட்டி வைத்திருந்தார். விசாலாட்சி அவசரமாக அவளது உடலை தடவி பார்த்தபோது நகைகள் இல்லை என்று தெரிந்து ஐயோ என்று அலறினாள். ஐயோ, நாங்கள் நாசமாகி போனோம். ஒரு திருடன் எங்களை சூறையாடிவிட்டான். எங்கள் எல்லார் பணத்தையும் துணிமணிகளையும் கொள்ளையடித்தது மட்டுமல்லாமல் மருமகளின் நகைகளையும் அபகரித்து சென்று விட்டான். லட்சக்கணக்கான ரூபாய் நஷ்டமாகிவிட்டதே என்று கூக்குரலிட்டார். அந்த நகைகளை வைத்து கொண்டு நான் உறவினர்களிடம் எவ்வளவு கம்பீரமாக காட்டலாம் என்று கனவு கண்டேன். இவ்வளவு விலை உயர்ந்த நகைகள் என்னிடம் இருக்கின்றன என்று பெருமைப்பட்டிருக்கலாமே. இப்போது நான் என்ன செய்வேன்? கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டம் என்று தலைவிரி கோலமாக விசாலாட்சி ஒப்பாரி வைத்தார். பின்பு அவர் கௌரி மீது பாய்ந்தார். உன் புத்தி எங்கே மேய்ந்து கொண்டிருந்தது? உன் நகைகளை கழற்றி கொண்டு போனது கூட உனக்கு தெரியாதா? நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று ஆக்ரோஷமாக கத்தினார். கௌரியால் உண்மையை சொல்ல முடியவில்லை. என் கணவர்தான் கழற்றினார் என்று எப்படி சொல்வது? ஆனால் மாமியார் எந்த பேச்சையும் கேட்க தயாராக இல்லை. அவர் அழுகையும் சத்தமுமாக இருந்தார். மாமனார் சேகர், சத்தம் போடாதே, இங்கு கூட்டம் கூடிவிடும் என்று மீண்டும் மீண்டும் மனைவியை தடுத்தார். ஆனால் விசாலாட்சி ஆவேசத்துடன், இவள் ஒரு அபசகுணம். என் வீட்டுக்கு வருவதற்குள் இவளால் லட்சக்கணக்கில் நஷ்டமாகிவிட்டது. இவளது கால்கள் நல்லதல்ல என்று முன்பே தெரிந்திருந்தால் என் அரவிந்துக்கு இவளை நான் மணம் முடித்திருக்கவே மாட்டேன் என்று சபித்தார். பிறகு கௌரியை பார்த்து சீறினார். உன்னால் ஏற்பட்ட நஷ்டத்தை நான் விடமாட்டேன். உன்னை என் மகனிடம் சொல்லி பார்த்து கொள்கிறேன் என்றார். மாமியாரின் அடுத்த நடவடிக்கை என்னவாக இருக்கும்? கௌரி உண்மையை சொல்லி தப்பிப்பாளா அல்லது அவமானங்களை தாங்கிக் கொள்வாளா? இதனால் கௌரிக்கு பயம் தொற்றிக் கொண்டது. கணவன் அரவிந்த் மாமியாரின் பேச்சை கேட்டு தன்னை கொடுமைப்படுத்துவாரா? சில மணி நேரத்திற்கு முன்பு அவனுடன் கழித்த இனிய நினைவுகள் இன்னும் மனதில் நீங்கா நிலையில் இனி அவனின் கோபக்காரத்தனத்தை எதிர்கொள்ள வேண்டுமா என்று அஞ்சினாள். அப்போது விசாலாட்சி, ஆனால் இந்த குறைமதி கொண்ட பையனை நான் என்னவென்று சொல்வேன் என்று எரிச்சலுடன் பேசிக் கொண்டிருந்த போது இரண்டு ஆண்கள் பெட்டிக்குள் நுழைந்தனர். அவர்களில் ஒருவன் வெறும் பனியன் மட்டும் அணிந்து கொண்டு மதுபோதையில் தடுமாறிக் கொண்டிருந்தான். அவன் நடக்கவே சிரமப்பட்டான்.
அவனை பார்த்தால் முழு போதையில் இருப்பது தெரிந்தது. இவனை எங்கே கண்டீர்கள் என்று விசாலாட்சி மற்றவனிடம் கேட்டார். இவன் கழிப்பறை பெட்டியில் இப்படியே விழுந்து கிடந்தான். அந்த திருடன் இவனையும் விடவில்லை. இவன் அணிந்திருந்த விலையுயர்ந்த துணிகளையும் களவாடி சென்று விட்டான் என்று கூறினான். கௌரி அதிர்ச்சியில் உறைந்து இதை கேட்டுக் கொண்டிருந்தாள்.
விசாலாட்சி அந்த குடிகாரனை பார்த்து, பார் அரவிந்த், உன் மனைவி எவ்வளவு பொறுப்பில்லாமல் இருந்து விட்டாள். அவள் தன் நகைகள் அனைத்தையும் திருடனிடம் கொடுத்து விட்டாள். திருடன் நகையை கொண்டு போகும்போது இவள் சத்தம் போட்டிருக்க வேண்டாமா? இவள் என்ன மயக்கத்தில் தூங்கினாளோ எதுவும் தெரியாமல் இருந்திருக்கிறாள் என்று கத்தினார். விசாலாட்சி வாயிலிருந்து அரவிந்த் என்ற பெயரை கேட்ட கௌரி மெதுவாக தலை நிமிர்ந்து அந்த குடிகாரனை பார்த்தாள். அவனது முகத்தை பார்த்ததும் கௌரிக்கு காலின் கீழ் பூமி விலகுவது போல இருந்தது. அந்த குடிகாரன் நேற்றிரவு தன்னுடன் அறையை பகிர்ந்தவன் அல்ல. இவன் குண்டான கோரமான போதை தலைக்கேறிய ஒருவன். இவனையா விசாலாட்சி அரவிந்த் என் கணவன் என்று சொல்கிறார்? தான் தன் மனம் கவர்ந்தவன் என்று நினைத்து இரவெல்லாம் தன்னையே ஒப்படைத்த அந்த ஆண் திருடன், வெறும் திருடன். கௌரியின் அனைத்து கனவுகளும் நொறுங்கின. ஐயோ, ஒருவேளை தான் நேற்று இரவு ஒரு அந்நியனுடன் இருந்தது இவர்களுக்கு தெரிந்துவிட்டால் இவள் என்னை கொன்று விடுவாளே என்று பயம் அவளை ஆட்கொண்டது. அப்போது மற்றவன், இவன் இரவெல்லாம் கழிப்பறை பக்கம்தான் கிடந்தான், மருமகளின் பெட்டி பக்கம் வரவே இல்லை என்றான். மாமனார் சேகர் உடனே போதையில் இருந்த மகனை கையால் அடித்தார். இந்த அரவிந்த் ஒருபோதும் திருந்த மாட்டான். வெட்கம் இல்லையா உனக்கு? நேற்றிரவுதான் உன் முதல் இரவு. உன் மனைவியை கவனித்துக் கொள்ள வேண்டாமா? உனக்கு இந்த போதைதான் எல்லாம். உன் மனைவியை பற்றி ஒரு கணம் கூட நினைக்கவில்லை. இரவு முழுவதும் அவள் தனியாக எப்படி இருந்திருப்பாள்? இது உன் தாயின் செல்லம் கொடுத்த விளைவு என்று கோபத்துடன் கத்தினார். உடனே விசாலாட்சி, சும்மா இருங்கள், என் மகனை திட்டாதீர்கள். இதில் அவனுக்கு என்ன தவறு? இந்த பெண்ணின் கவனக்குறைவால் தான் நமக்கு லட்சக்கணக்கில் நஷ்டம் என்று தன் மகனுக்காக வாதிட்டார். கௌரி மனம் உடைந்து போனாள். ஐயோ, ஒரு இரவில் என் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டதே. அந்த திருடன் என் நகைகளை களவாடியது மட்டுமல்லாமல் என் மதிப்பையும் திருடிச் சென்று விட்டான். மேலும் எனக்கு கிடைத்ததோ ஒரு மோசமான கணவனும் கொடுமையான மாமியார் குடும்பமும் என்று நினைத்தாள். அப்போது அவளுக்கு ஒரு உண்மை உரைத்தது. நகைகளை கழற்றியவன் அவற்றை துணியாலான ஒரு சிறிய மூட்டையில் கட்டி வைத்தான். அது அவன் களவு முடித்த பின் எடுத்துச் செல்ல வசதியாக இருக்கும் என்று நினைத்தான் போலும். உடனே அவள் கண்களால் அங்கு தேட
இருக்கைக்கு கீழ் ஒரு சிவப்பு துணி தெரிந்தது. குனிந்து இழுக்க அதுதான் அந்த நகைகள் இருந்த மூட்டை. மூட்டையை திறந்து நகைகளை வெளியே எடுத்தாள். நகைகளை கண்டதும் விசாலாட்சியின் கண்கள் பேராசையால் பளிச்சிட்டன. அவர் உடனே பாய்ந்து கௌரியிடமிருந்து நகைகளை பிடுங்கிக் கொண்டார். நகைகள் திருடு போகவில்லையே, ஐயோ என் லட்சக்கணக்கான நகைகள் தொலைந்து விட்டன என்று நினைத்து நான் செத்து கொண்டிருந்தேன். கடவுளுக்கு நன்றி, என் நகைகளுக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று அவர் மகிழ்ச்சி குக்குரலில் இட்டார். தன் தந்தையின் உழைப்பால் வாங்கப்பட்ட நகைகள் மீது இவர் எப்படி உரிமை கொண்டாடுகிறார் என்று நினைத்து கௌரிக்கு கோபம் வந்தது. விசாலாட்சி கௌரியை கோபத்துடன் பார்த்தார்.
உனக்கு தெரிந்தால் ஏன் இவ்வளவு நேரம் சொல்லவில்லை? என் இதயம் வெடித்து செத்து போயிருக்கலாம். அப்போதுதான் நீ சொல்வாயோ? கௌரி மெதுவாக, அத்தை, நான் உங்களுக்கு சொல்லத்தான் முயன்றேன். ஆனால் நீங்கள் எனக்கு பேசவே வாய்ப்பு கொடுக்கவில்லையே என்றாள். எனக்கு எதிர்த்து பதில் சொல்கிறாயா என்று விசாலாட்சி கத்தினார். மாமனார் சேகர், அவள் என்ன தவறு சொன்னாள்? நீ அவளை பேசவே விடவில்லையே. பார், எவ்வளவு அறிவார்ந்த மருமகள் நமக்கு கிடைத்திருக்கிறாள். அவள் நகைகளை முன்பே கலட்டி பத்திரமாக வைத்து விட்டாள். இல்லை என்றால் அந்த திருடன் இதையும் தூக்கிச் சென்றிருப்பான் என்று கௌரிக்கு பரிந்து பேசினார். விசாலாட்சி கௌரியை முறைத்தார். சரி, இப்போது என்ன செய்வது? பணம் துணிமணிகள் எல்லாம் போய்விட்டனவே, எல்லாம் இவளது அபசகுணமான கால்களால் வந்தன என்று மீண்டும் குறை கூறினார். கௌரிக்கு சட்டென்று கோபம் வந்தது. அவர் சொன்ன வார்த்தையையே அவருக்கே திருப்பி அடிக்க எண்ணினாள். அத்தை, இப்போது என்ன செய்வது? திருடன் இப்படி செய்வான் என்று யாருக்கு தெரியும்? ஆனால் என்னத்தான் இருந்தாலும் நான் இப்போது உங்கள் வீட்டு மருமகள் ஆயிற்றே. உங்கள் குடும்பத்தின் மானம் இப்போது என்னுடன் பிணைக்கப்பட்டு விட்டது. நான் எப்படி இருந்தாலும் நீங்கள் இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று மாமியார் மாலையில் பேசிய அதே தோணியில் பதிலளித்தாள். கௌரிக்கு ஒரு இரவுக்கு முன்பு வரை தான் ஒரு திருடனால் ஏமாற்றப்பட்டதை நினைத்து வெட்கமாகவும் குற்ற உணர்ச்சியாகவும் இருந்தது. அவளுக்கு தன் வாழ்க்கையை யாரிடம் தொலைத்தோம் என்ற வெட்கம் மனதிற்குள் அவளை வாட்டியது. ஆனால் அந்த ஆட்களின் போக்கை கண்ட பின் அவளுக்கு எந்த வெட்கமும் இல்லை. ஏனென்றால் மிகவும் கஷ்டப்படும் குடும்பத்தில் இருந்து வந்த அவளை அவர்கள் மீண்டும் துன்புறுத்த செய்தார்கள். இவர்களை போன்றவர்களுக்கு இதுதான் தேவை. குடிகாரனை என் கணவனாக கட்டி வைத்தார்கள். குறைந்தபட்சம் நான் ஒரு முறையாவது உண்மையான ஆண்மகனின் அன்பை அனுபவித்தேன்.
அந்த இன்பத்தை நான் என் வாழ்நாள் முழுவதும் மனதில் வைத்துக் கொள்வேன். உண்மையாகவே அவன் ஒரு நல்லவன். அவன் என்னுடன் எல்லாவற்றையும் அனுபவித்த பின்னும் என் நகைகள் எதையும் களவாடி செல்லவில்லை. அதுதான் உண்மையான ஆண்மை என்று எண்ணி கௌரி மனதிற்குள் புன்னகைத்தாள். விசாலாட்சி ஏன் இப்படி சிரிக்கிறாய் என்று கேட்டார். கௌரி, அது ஒன்றுமில்லை அத்தை, நகைகள் தப்பித்து விட்டதே என்று நான் சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் இனிமேல் அவற்றை அணிந்து உங்கள் உறவினர்களிடம் செல்லலாமே என்று சாதுரியமாக சமாளித்தாள். விசாலாட்சி, ஆமாம், அது சரிதான் என்று கூறிய பின் அவர்கள் அனைவரும் குடிகார அரவிந்தையும் அழைத்து கொண்டு அந்த பெட்டியை விட்டு வெளியேறினர். கௌரி மீண்டும் சாளரத்தின் அருகே சென்று அமர்ந்து வெளியே ஓடும் இயற்கை காட்சியை பார்த்தபடி முணுமுணுக்க ஆரம்பித்தாள். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.